வணக்கம் மக்களே, நீங்க எப்பவாவது வாழ்க்கையில குழப்பத்துல சிக்கியிருக்கீங்களா? எடுத்த முடிவுகள் சரியா தப்பான்னு புரியாம திணறி இருக்கீங்களா? இல்லனா முடிவே எடுக்க முடியாம தர்ம சங்கடமான சூழல்ல அவஸ்தைப்பட்டிருக்கீங்களா? அந்த நேரத்துல நம்மளை காப்பாத்துறது என்ன தெரியுமா? நம்ம மைண்டுக்கு கிடைக்கிற கிளாரிட்டி தாங்க, அதாவது மனத்தெளிவு. ஆனா அந்த தெளிவை எப்படி அடையிறது? இததான் Bhagavat Gita நமக்கு கற்றுக் கொடுக்குது. பதிவுக்குள்ள போக முன்ன நீங்க எங்க சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா, எங்க பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா எங்க Bakthi Beats சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உங்களை வந்து சேரும். இப்ப பதிவை தொடரலாம். குருக்ஷேத்திர போர்க்களத்துல 1000க்கும் மேற்பட்ட போர் வீரர்கள் படைசூழ அர்ஜுனன் மட்டும் தளர்ந்து போய் கையில இருக்கிற வில்லை கீழே போட்டு மிகுந்த குழப்பத்துல ஆழ்ந்தான். தன் முன் எதிரில் நிற்கும் உறவினரான கௌரவர்களை, பிதாமகரை, ஆசானை மற்றும் பல சொந்த பந்தங்களை சுற்றி பார்த்தான். அவனது மனதில் இவர்கள் அனைவரும் எனது சொந்த பந்தங்கள், இவர்களை எதிர்த்து நான் எப்படி போராட முடியும் என்ற கேள்வி அவனை வாட்டி வதைத்தது. இந்த பிரச்சனை அர்ஜுனனுக்கு மட்டும் இல்லையே, நமக்கும் இருக்கே. தினசரி வாழ்க்கையில இது போல பல குழப்பங்களை நாம சந்திச்சுட்டு தான் வரோம். இப்போ இருக்கிற காலகட்டத்துல ஒர்க் லைஃப் பேலன்ஸ் பண்றது பெரிய டாஸ்கா இருக்குங்க. நிறைய குடும்பத்துல வர முக்கியமான பிரச்சனை ஃபேமிலிக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணாம அந்த டைமை எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒர்க்குக்கு ஸ்பெண்ட் பண்றது தாங்க. அதனாலேயே கப்புள்ஸ்குள்ள நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வருது. இந்த குழப்பத்தை எல்லாம் அன்றே கணித்தார் krishna. அதனாலதான் அர்ஜுனனுக்கு அறிவுரை கூறுகிற மாதிரி நமக்கும் சொல்லியிருக்காரு. வாழ்க்கையில் பலன் நம்ம கையில இல்ல, ஆனா முயற்சி நம்ம கையில இருக்கு. நீ உன் கடமையை பூர்ணமா செய்து விட்டாய் என்ற உணர்வு தான் உண்மையான வெற்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன மக்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். தெரிஞ்சவங்களுக்கும் தேவைப்படுறவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.